வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சேதமாக்கப்பட்ட அணையா விளக்கு தூவி யாழ் செம்மணியில் விசமிகள் அட்டகாசம், மக்கள் எதிர்ப்பு. மக்களின் எதிர்ப்பையும் மீறி அரியாலைக்குள் நுழைந்த கழிவகற்றும் வாகனம் வழிமறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட 8 பேர் கைது. ஈஸ்டர் தாக்குதல் பிரதான சூத்திரதாரி அடையாளம் நிசாம் காரியப்பர்.
ක්‍රියාමාර්ගයක් වශයෙන් හෝ නිවැරදි කිරීමේ ක්‍රමයක් වශයෙන්.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி தொடர்பான வழக்கானது ஒத்திவைப்பு. பூனைகள் எலிகளை பிடிக்க நான் வரவில்லை, மக்கள் பிரதிநிதியாகவே வந்துள்ளேன், அரச தரப்பை பதற வைத்த சாணக்கியன் எம்பி.
මම මේ පාර්ලිමේන්තුවට ආවේ ජනතා ඡන්දයෙන් මම නියෝජනය කරන ජනතාව නියෝජනය කරන්න මිසක් පාර්ලිමේන්තුවේ මීය පූසල්ලන්න නෙමෙයි.
பூங்காவாக மாற்றப்பட உள்ள தேவிபுர மாவீரர் துயிலும் இல்லம் வெடித்தது ஆர்ப்பாட்டம், தமிழரசு கட்சி மீது குற்றச்சாட்டு. மதஸ்தலம் ஒன்றில் அமைந்திருந்த சுகாதார சீர்கேடான உணவகம் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. நுவரெலியா தபால் நிலைய ஊழியர்கள் கருப்பு கைப்பட்டி அணிந்து போராட்டம். யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூவி விசமிகளால் சேதமாக்கப்பட்டுள்ளது. குறித்த தூவியானது இன்று காலை சேதப்படுத்தப்பட்டிருந்தமையை அவதானிக்க முடிந்ததாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் அணையா விளக்கு தூவியானது சேதமாக்கப்பட்டமை என்பது தமிழ் மக்களின் மனங்களில் மிகுந்த கவலையையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவமானது போராட்டத்தை முடக்குவதை நோக்கமாக கொண்டதா என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகின்றனர். மனித குலத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டி அண்மையில் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு என்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் ஒரு வடிவமாக போராட்டம் இடம்பெற்ற இடத்தில் அணையா விளக்கு தூவி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அநியாயத்திற்கு எதிரான குரலாக அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூவிக்கே அநியாயம் ஏற்பட்ட விடயம் மக்கள் மத்தியில் விசனத்தையும் மிகுந்த எதிர்ப்பினையும் ஏற்படுத்தியுள்ளது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கழிவுகளை கொட்ட வந்தவர்களை மறித்து மக்கள் மீது அடாவடியில் ஈடுபட்டார்கள் என குற்றம் சாட்டி 8 பேரை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளனர். அரியாலை பகுதியில் நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரியாலை மக்கள் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்றைய தினம் நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான வாகனத்தில் குறித்த இடத்திற்கு கழிவுகளை கொண்டு வந்த சமயம் அப்பகுதியில் மக்கள் கூடி வாகனத்தை மறித்து எதிர்ப்பினை தெரிவித்தனர். இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் அங்கிருந்தவர்களோடு பேச்சுக்களை நடத்தி இந்த முறை வாகனத்தை அனுமதிக்குமாறு கோரியதை அடுத்து வாகனத்தை செல்ல மக்கள் அனுமதித்தனர். இந்த நிலையில் யாழில் உள்ள பிரபல தனியார் தங்குமிடத்தினர் அப்பகுதியில் உள்ள தமது காணி ஒன்றில் கழிவுகளை கொட்ட வந்த போது அவர்களின் வாகனத்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அடாவடியில் ஈடுபட்டு பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தனர் என குற்றம் சாட்டி 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அரியாலை பகுதியை குப்பை மேடாக்கும் முயற்சியை தடுக்க போராடியவர்களை போலீசார் பொய்க் குற்றம் சாட்டி கைது செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
රයිට්, මම දන්නවා සර්.
யார் அடிச்சது? அங்க நின்று அடிச்சது யாரு?
අපි සර් නිකන් පාර සයිඩ් එකේ ඉන්නවා.
போலீஸ் தானே அடிச்சது. உங்களோட வந்து தானே அடிச்சது. என்னோட சும்மா வந்து பிடிச்சி அடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்?
පාරට නෑ, ඇතුළේ ලෑන්ඩ් එක යන්න බෑ. මම පාර සයිඩ් එකේ ඉන්නවා. ඒ ඇක්ටිං එක්කෝ දානවා.
பெரிய சொல்ற அடிப்போம் முதல் இது என்னப்பா இது?
නෑ නෑ. போராட்டம் முடிஞ்சு போயேக்க அதுல இருந்து ரெண்டு போலீஸ் செக் பண்ணிட்டு போறோம். ஓகே வந்தா ரெண்டு தவிசாளர் போறாரு. என்னட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு.
அவன் அடிக்கலாம், இந்த அரெஸ்ட் பண்ண இயலாது.
எல்லாரும் சேர்ந்து சனத்தை நீங்க
சரியோ? அது கோர்ட்டுல வழக்கா போடுவோம்.
இப்ப அதுல வச்சு கேட்கிறார், நான் மக்களுக்காக குப்பை, எனக்கு இங்க பிரச்சனை இல்லை, குப்பைக்காக போறேன். இந்த இதுல இருந்து 200 மீட்டர்ல இருக்கு. என்ன கேட்கிறார்? கொட்டுல விடுதலை புலி என்ன கேட்கிறார். என்ன எனக்கு விளங்கையில என்ன நாங்க அஹிம்சையா போறான்னா சார் එක්කෝ මත කිව්වා.
நான் பாராளுமன்றம் வந்தது மக்களின் பிரச்சனையை கூறவே வந்தேன். இங்கிருக்கும் பூனைகள் எலிகளை பிடிக்க நான் வரவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற கேள்வி மீதான அமர்வில் வெளிநாட்டு அமைச்சர் விஜிதஹேரத்திடம் கேள்விகளை முன்வைத்து இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அவர்களே, நான் இந்த பாராளுமன்றத்திற்கு வந்தது மக்கள் பிரதிநிதியாக வந்திருக்கின்றேன், மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு நபராக வந்திருக்கின்றேன். அல்லாது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பூனைகள் மற்றும் எலிகளை பிடிப்பதற்காக நான் வரையில்லை. இது நாட்டில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. தயவு செய்து இந்த விடயத்தை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்கள். கௌரவ வெளிநாட்டு அமைச்சர் அவர்களே, உங்களிடம் இந்த கேட்பதற்கு உங்களது தெளிவூட்டல் இடையில் பல்வேறு விடயங்களை நான் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டு விடயங்களை நான் கேட்டிருக்கின்றேன். முதலாவது விடயம், கௌரவ வெளிநாட்டு அமைச்சர்களே,
You haven't said a
நீங்கள் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலே ஒரு குறிப்பிட்ட வார்த்தையாவது குறிப்பிடவில்லை. ஏன் நீங்கள் அதனை புறக்கணித்தீர்கள்?
කරලා පළාත්
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன கூறியதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரி யார் என்பதை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். இவ்வாறு ரவி செனவிரத்ன தம்மிடம் கூறியதாக நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதவிக்கான பதவியை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையின் போது ரவி செனவிரத்ன இவ்வாறு கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார். நிசாம் காரியப்பர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் இன்றைய தினம் பதிவிட்டுள்ளார். இதேவேளை ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகையால் அது தொடர்பான தகவல்களை வெளியிடக்கூடாது என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த தகவல்களை வெளியிட பாராளுமன்றம் கூட உத்தரவிடக்கூடாது என்று அவர் கூறினார். ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களுக்கு பின்னணியில் உள்ள சூத்திரதாரி யார் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். விசாரணைகளை சீர்குலைக்க மறைமுக வழிகளில் முயற்சிப்பவர்களை அவ்வாறு செய்ய அனுமதிக்க கூடாது என்று அமைச்சர் தெரிவித்தார். இதற்கிடையில் ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்தியா இதற்கு பின்னால் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன பாராளுமன்ற உயர் பதவிகள் குறித்த குழுவிடம் தெரிவித்ததாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும் அதனை கடுமையாக மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விளக்கமளித்த ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன பாராளுமன்ற உயர் பதவிகள் குறித்த குழுவின் அழைப்பை தொடர்ந்து ஆஜராகி எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்ததாகவும் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தாம் கூறவில்லை எனவும் திட்டவட்டமாக வலியுறுத்தினார். மேலும் இத்தகைய தவறான செய்திகளை பரப்புவோர் மீது விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள ரவி செனவிரத்னவின் சட்டத்தரணிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி தொடர்பான வழக்கானது எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி த. பிரதீபன் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் மு அசம் உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். கடந்த மாதம் 11ஆம் தேதி அன்று நீதிமன்றத்தில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த செலவு நிதி அறிக்கை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தின் பணிப்புரைக்கு அமைவாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நிதி அமைச்சு நீதி அமைச்சுக்கு அனுப்புவதற்கான கட்டளை விடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் குறித்த அறிக்கையின் முன்னேற்றம் குறித்து ஆராயப்பட்டதுடன் குறித்த அறிக்கையானது மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நீண்ட காலமாக ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விநியோகித்த சந்தேக நபரை அம்பாறை தலைமையக போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இன்று அம்பாறை தலைமையக போலீஸ் பிரதான பரிசோதகர் அசேல ஹே ஹேரத்தின் மேற்பார்வையின் கீழ் அம்பாறை தலைமையக போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவினரால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நடாத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையில் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய கிழக்கு நாடான துபாய் நாட்டிலிருந்து இயங்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் தலைமையில் குறித்த கைதான சந்தேக நபர் செயல்பட்டு வருவதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. தற்போது கைதான சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்டத்தின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு முன்பாக தேவிபுர மாவீரர் துயிலும் இல்லத்தினை தாவரவியல் பூங்காவாக அடையாளப்படுத்துவதற்கு எதிராக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் தலையிட்டு குறித்த தீர்மானத்தை மாற்றுவதாக தெரிவித்ததைத் தொடர்ந்து திட்டமிட்ட ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டம் திட்டமிட்ட இடத்திற்கு வருகை தந்த போராளிகள் மாவீரர் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
இந்த துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக தமிழரசு கட்சி தங்களுடைய அரசியல் நலனுக்காக தங்களுடைய கட்சி ஆதிக்கத்துக்களை வச்சு தாங்களே ஒரு தேசியவாதிகளாக காட்டிக்கொண்டு வாக்கை அறவிடுவதற்காக இந்த துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்கிற நடைமுறை ஒன்றை கடந்த பல ஆண்டுகளாக பின்பற்றி வருகிறோம். இது மக்களுக்கு பெரிய அளவு விழிப்புணர்வு இல்லாத அந்த விஷயங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பரவலாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம் துயிலும் இல்லம் மாவீரர் துயிலும் இல்லமாக என்ற அந்த நிலையில இருந்து மாறி தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு, தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்ட பின்னர் இந்த முறை அவைந்த அந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி அங்கு ஒரு கட்சி சார்ந்த நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 உறுப்பினர்களை கொண்ட ஒரு துயிலுமில்ல நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கிறோம். 20 பேருமே தமிழரசு கட்சி உறுப்பினர்கள். வெண்மனைந்த என்னோட அந்த ஆவணம் இருக்கு, தகவலறியும் சட்ட மூலத்தின் மூலம் எடுத்திருக்கிறோம். நீங்கள் அவை அதுதான் நாங்கள் சொல்றோம் என்றால் தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்ய வேண்டிய தேவை இல்லை. தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டால் அந்த தாவரவியல் பூங்கான்ற பேரில் அங்கே களியாட்ட விடயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பூங்கான்ற முறையில் நாங்கள் அங்கே ஒரு களியாட்டு விழா செய்ய போகிறோம் என்ற விஷயத்தை முன்னிறுத்தி கொண்டு அதை ரெண்ட் பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு விதமாக அங்கே ஒரு களியாட்டு விழாவாக நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆகவே இந்த துயிலும் இல்லங்களை துயிலும் இல்லங்களாக பதிவு செய்யணுமே ஒழிய அதை போய் நாங்கள் போய் அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் ஒழிய அதை தாவரவியல் பூங்காவாகவும் உயிரியல் பூங்காவாகவும் பதிவு செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கு. இது என்னத்துக்காக இந்த தமிழரசு கட்சி எடுக்குதுன்னு சொன்னால், தமிழரசு கட்சி கடந்த கால ஆண்டுகளாக உங்களுக்கு தெரியும் தமிழ் தேசிய விரோத போக்கை நாசுக்காக கடைப்பிடிச்சிருக்கிறோம். தங்களோட சுயநலத்துக்காகத்தான் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சு கொண்டிருக்கிறோம்.
மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாது பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வரும் உணவகங்கள், வெதுப்பகங்கள் மீது தொடர்ச்சியாக மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை மற்றும் மன்னார் நகரசபை சுகாதார குழுவினர் இணைந்து பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மன்னார் மூர் வீதியில் மதஸ்தலம் ஒன்றினுள் இயங்கி வந்த உணவகம் ஒன்றில் மன்னார் நகரசபை சுகாதார உத்தியோகத்தர்களினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வந்தமை கண்டறியப்பட்டது. குறிப்பாக உரிய சுகாதார நடைமுறைகள் பின்பற்றப்படாமை, தலையுறை கையுறை அணியாமை, அதிகளவான இலையான்கள் கழிவுநீர் உரிய முறையில் அகற்றப்படாமை, அசுத்தமான முறையில் உணவுகள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை, அசுத்தமான முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவதானிக்கப்பட்ட நிலையில் குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை பகுதிக்குள் இயங்கி வரும் உணவகங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாது இயங்கி வரும் உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உலக அஞ்சல் தினத்தன்று நுவரெலியா தபால் நிலைய ஊழியர்கள் பிரதான அஞ்சல் அலுவலகம் முன்பு கருப்பு கைப்பட்டி அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்களை அவமதிக்கும் வகையில் அஞ்சல் மா அதிபர் வெளியிட்ட அறிக்கையை திரும்பப் பெற கோரி இந்த போராட்டம் நடைபெற்றது. இன்றைய தினம் மதிய உணவு நேரத்தில் ஊழியர்கள் தபால் நிலையத்தை மூடிவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சில தபால் நிலையங்கள், பிராந்திய தபால் நிலையங்கள் மற்றும் துணை தபால் நிலையங்களின் ஊழியர்கள் கருப்பு கைப்பட்டி அணிந்து பணிக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 2 மில்லியன் ரூபாய் மோசடி செய்த பாரிய அளவிலான மோசடியில் ஈடுபட்ட 2 நபர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் பல வருட அனுபவம் கொண்ட மாவனெல்லையில் வசிக்கும் ஒருவரும் கடவத்தையை சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ கர்னலும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு பகுதியில் சுமார் 1.5 ஆண்டுகளாக பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட வேலை வாய்ப்பு நிறுவனமாக இயங்கி வந்த FC international Hungary, Netherlands மற்றும் பின்லாந்து போன்ற நாடுகளில் செவிலியர் துறையில் வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் நபர்களிடமிருந்து பணம் வசூலித்து வந்துள்ளது. இருப்பினும் பணம் வசூலிக்கப்பட்ட பிறகு வாக்குறுதி அளிக்கப்பட்ட தொழில்கள் வழங்கப்படவில்லை என்பதாக 20 முறைப்பாடுகள் பணியகத்திற்கு கிடைத்துள்ளன. விசாரணை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு ஹங்கேரிக்கு மட்டுமே வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் அவற்றில் செவிலியர் துறை வேலைகள் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த கைது குறித்த தகவல் வெளியான பிறகு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளர், அவரது கணவர் மற்றும் நிறுவனத்தின் நிதிக்கு பொறுப்பான மேலாளர் ஆகியோர் விசாரணை அதிகாரிகளிடமிருந்து தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை கைது செய்ய மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் நாளைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணை அதிகாரிகளிடமிருந்து தலைமறைவாக இருக்கும் நபர்களுக்கு பயணத்தடை விதிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடுமையான மின்னல் தாக்கம் குறித்து 10 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு, வவுனியா, மாத்தளை மாவட்டங்களிலும் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் என தெரிவித்துள்ளது. இன்று இரவு 11 மணி வரை அமலில் இருக்கும் இந்த எச்சரிக்கையின்படி 10 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் 15 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.